கோனேரி ராஜபுரத்தில் உள்ள நடராஜன் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் மற்றும் வீதி உலா நிகழ்ச்சிகளை நாம் இப்பொழுது காண இருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா கோனேரி ராஜபுரத்தில் உள்ள நடராஜன் சிலை. இது சந்தன காப்போட காலையில் காட்சியளித்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அலங்காரத்துடன் காட்சியளிக்கிறார். இந்த காட்சிகளை நாம் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ காட்சிகளை பாருங்கள், எவ்வளவு அற்புதமாக நடராஜர் காட்சியளிக்கிறார் என்று. இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீதி உலா காட்சிகள் ரெடியாக இருக்குது. அதையும் நம்ம போய் இப்போ வீடியோ கவரேஜ் எடுக்கலாம். வாங்க போகலாம்.
பார்க்க தான் இருக்கு, சரியான வெயிட்டா இருக்கும்.
வெயிட்டு.
இங்க பாரு, அதோ தண்ணி வருது பாரு, அந்த தாத்தா கையில
வீதி உலா காட்சி இந்த அகண்ட திரையிலும் தெரியுது. பக்தர்கள்.